எப்ப வண்டி விபத்து வரும் சொல்லுங்க? வேடிக்கை. உங்க வயசுல இருக்கும்போது எங்க அப்பா எனக்கு சொன்னது, வண்டி ஓட்டும் போது சொல்லுவார், சைக்கிள்ல தான் போவோம், போகும்போது சொல்லுவாரு, எப்படி வரும்னு கேட்பார், பதில் சொல்லுவார். வேடிக்கை, விளம்பரம், வம்பிலே கண் போனால் நாடி வரும் வண்டி விபத்து. எங்க அப்பா இல்ல இப்போ அவர் சொன்னது என்ன வழி நடத்துது? வேடிக்கை, விளம்பரம், வம்பிலே கண் போனால் நாடி வரும் வண்டி விபத்துன்னு. நீங்கெல்லாம் எதிர்காலத்துல வண்டி ஓட்ட போறீங்க, கார் ஓட்ட போறீங்க இல்லையா? அது அண்டர் ஏஜ்ல நீங்க சில பேர் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஐயா வரும்போது லேட்டில் பத்து பேர் இருந்துன்னு வச்சுக்கோங்க, முதல் லேட்டு டிராஃபிக் ஆயிடுச்சு சார், முதல் லேட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார், முதல் லேட்டு வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு சார். இதுதான் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் என்ன பண்றீங்க, டெய்லியும் ஒரே கதை சொல்றீங்க இல்லையா? அதெல்லாமே எதிர்காலத்துல மாறணும். ஏதாவது ரூல் இருந்தால் அந்த ரூலை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க உயிருக்காகவும் உங்க குடும்ப நலனுக்காகவும் பாதுகாக்கணும். அதை எங்க போய் கொடுக்கணும் அப்படின்னா உங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா நீங்க உங்க குடும்பத்தை சார்ந்தவங்க, நீங்க நாலு பேருக்கு என்ன பண்ணணும், இன்னைக்கு ஐயா வந்து சொல்ல போறதெல்லாம் என்ன பண்ணணும், கேட்டு அதன்படி நடக்க முயற்சி எடுக்கணும், பார்க்கறவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா வெளிநாட்டுல எல்லாம் வேற விதமான ரூல் நல்ல ஸ்ட்ரிக்டா சூப்பரா பக்காவா எல்லாமே நம்ம மக்களுமே ஒருங்கிணைஞ்சு ஒரு பெரிய டிராபிக்கல் ஆக்சிடென்ட் ஆகாம பாத்துக்கிறாங்க. அடிக்கடி ஐயா இந்த செய்திகள்லாம் பகிரும் பொழுது எல்லாமே இந்தியாவில எவ்வளவு பேர் ஆக்சிடென்டெல்லாம் ஒரு வருஷத்துக்கு எடுத்துட்டு போறாங்க, அந்த கவுண்ட் எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த மரணம் எல்லாமே என்னது அனாவசியமா என்ன பண்ணிடுறோம், நம்ம ஈஸியா எடுத்துக்கிறோம். எல்லாத்தையுமே ஈஸியா எடுத்துக்க கூடாது. இது நல்ல நாள்.